ஓம் சாய்ராம். கபர்டே டைரி குறிப்பிடத்தக்க இனிமை. 22/12/1911. நான் அதிகாலை காக்கட் ஆரத்தியில் பங்கேற்கும் பொருட்டு கண் விழித்தேன். மாதவ்ராவ் தேஷ்பாண்டே ஒரு குறிப்பினை சொன்னதன் விளைவாக நான் ஆரத்திக்கு செல்ல வேண்டாம் என்று கருதினேன். ஆனால் பின்னர் மாதவ்ராவ் தாமே கிளம்பினார். நானும் அவருடன் கூடச் செல்ல வேண்டியதாயிற்று. சாயி மகராஜ் குறிப்பிடும்படியான இனிமையாக திகழ்ந்தார். அமைதியுடன் மசூதிக்குச் சென்றார். அவர் வெளியே கிளம்பிச் சென்றபோதும் மீண்டும் அவர் மசூதிக்கு திரும்பி வந்தபோதும் நாங்கள் அவரைக் கண்டு வணங்கினோம். ஷீக்னேயும் துர்வேஷ் சாஹிப்பும் இன்று கிளம்புவதற்கு முயற்சித்தார்கள். ஆனால் சாயி மகராஜ் தேவையான அனுமதியை அளிக்கவில்லை. துர்வேஷ் சாஹிப் உடல் நலம் குன்றினார். டாக்டர் ஹடே அவருக்கு சிகிச்சை அளித்தார். டிப்னிஸ் என்பவர் தம் மனைவியுடன் இங்கு தங்கியுள்ளார் என்று முன்னே நான் குறிப்பிட்டிருந்தேன் என்று கருதுகிறேன். அப்பெண்மணி உடல் நலம் குன்றினாள். தம்மால் முடிந்த அளவு சிகிச்சையை டாக்டர் ஹடே அவருக்கு அளித்துக் கொண்டிருந்தார். அவளுக்காக ராம் மாருதி மகராஜும் கூட இங்கு உள்ளார். மாலை நேரத்தில் அவளுக்கு வலிப்பு வந்தது. ஆனால் அதுவே சாமி பிடித்து ஆடும் நிலையாக மாறியது. தீக்ஷித், மாதவ்ராவ் தேஷ்பாண்டே அவளை காணச் சென்றனர். அவள் தற்சமயம் வசித்து வரும் வீட்டின் முன்னாள் உரிமையாளர் ஆவியும் இரண்டு மகார்களும் அவளை பிடித்துள்ளது. வீட்டு உரிமையாளர் திடமாக கூறியதாவது: நான் அவளை கொலை செய்திருப்பேன். ஆனால் சாயிபாபா அவளை கொல்ல வேண்டாம் என்று ஆணையிட்டுள்ளார். சாயிபாபாவினுடைய தலையீட்டினால் மகர்களும் விலக்கப்பட்டு தூரத்தில் வைக்கப்பட்டனர். இந்தியாவுக்கு தனது மனைவியை அழைத்துச் சென்றுவிடப் போவதாக டிப்னிஸ் பயமுறுத்தியபோது ஆவிகள் ஆர்வத்துடன் பிரார்த்தித்தன அவரை. அங்ஙனம் அவருடைய மனைவியை அழைத்துச் சென்று விடவேண்டாம் என்று கேட்டுக் கொண்டன. சாயிபாபா தங்களுக்கு உதை கொடுப்பார் என்றும் கூறின. வழக்கம்போல் பீஷ்மாவின் பஜனையும் தீக்ஷித்தின் ராமாயணமும் நடைபெற்றன. ஓம் சாய்ராம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.